இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் ஆப்பிள் ஐபோன்களின் அளவு கடந்த ஒரு வருடத்தில் இரு மடங்கு அதிகரித்துள்ளது. இந்தியாவில் இருந்து ஆப்பிள் ஐபோன்கள் ஏற்றுமதி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரலில் நான்காயிரத்து எண்ணூறு கோடியாக இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரலில் ஒன்பதாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக தரவுகள் கூறுகிறது. ஐபோன்கள் உற்பத்தி அளவு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் பதினாறாயிரம் கோடி ரூபாயாக இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் அறுபதாயிரம் கோடி ரூபாயாக உயர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. ஐபோன்கள் ஏற்றுமதி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் பத்தாயிரம் கோடி ரூபாயாக இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாயாக உயர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் எண்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. ஐபோன்கள் உற்பத்தியை சீனாவில் இருந்து இந்தியாவிற்கு ஆப்பிள் நிறுவனம் மாற்றி வருவதே இதற்கு காரணமாகும். ஐபோன்கள் மொத்த உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு தற்போது பதினைந்து சதவீதமாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறில் இது இருபத்தாறு சதவீதமாக அதிகரிக்கும் என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. ஐபோன்கள் உற்பத்தியில் தமிழகத்தில் உள்ள பாக்ஸ்கானின் பங்கு அறுபத்தி ஏழு சதவீதமாகும். பெகட்ரானின் பங்கு பதினேழு சதவீதமாகவும் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.